ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் mala shan. Subscribe பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஹெல்த் டிப்ஸு, ஆன்மீக டிப்ஸு, அப்புறம் உங்களுக்கு ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் என்னோடய டீட்டெயில்ஸு, ஆன்மீக பொருட்களோட டீட்டெயில்ஸு எல்லாமே உங்களுக்கு தெரிய வரும். இப்போ வந்து நான் உங்களுக்கு வந்து அந்த காலத்தில் மன்னர் காலத்துலேருந்து யூஸ் பண்ணிட்டு வந்த சில தாந்திரிக முறைகள், தாந்திரிக முறைகளை ஃபாலோ பண்ணும்போது என்ன ஆகும்னாக்கா, தாந்திரிகம்னா நீங்கள் வந்து நல்லா தெரிஞ்சுக்கோங்க, மாந்திரிகம் வேறு, தாந்திரிகம் வேறு, மந்திரம் வேறு. இது மூணுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். தாந்திரிகம்ங்கிறது வந்து இங்கே டே டு டே ஆக்டிவிட்டீஸ்க்கு நமக்கு உபயோகப்படுற சில பொருட்களை வச்சுட்டு நம்ம வந்து அதை எப்படி வந்து நமக்கு பாசிட்டிவாக யூஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறத பற்றி நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறதுக்குன்னு வச்சுக்கோங்களேன். மற்றவங்களை அழிக்கிறதுக்கு கிடையாது, நம்மளை நாமளே ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறதுக்கு. சில பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளோ பைசா வந்தாலும் அது கையிலேயே தங்காது. ரொம்ப வந்து அவங்க வந்து எப்போ பார்த்தாலும் வறட்சியாகவே இருக்கும். பர்ஸில் பார்த்தா காலியாக இருக்கும், பேங்க்கில் பார்த்தா காலியாக இருக்கும். சில பேர்கிட்ட நிறைய பைசா இருக்கிறவங்க கூட சில சமயத்தில் இந்த மாதிரி நிலைமையெல்லாம் வரும். அது வந்து ரொம்ப கொடுமையான நிலைமை. நிறையா வருமானம் இருக்கும், ஆனாக்கா கையில் பைசா இருக்காது. இதை மாதிரியான பைசா வந்து தங்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? அதாவது வியாழக்கிழமை நாலுலேருந்து அஞ்சுங்கிறது வந்து குபேரனுடைய டைமு. அந்த டயத்தில் வந்து நீங்கள் குபேர மந்திரம் நூற்றி எட்டு தடவையோ லக்ஷ்மி மந்திரம் நூற்றி எட்டு தடவையோ சொல்லலாம். அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா அந்த டயத்தில் கரெக்டாக ரெண்டு வெத்தலை எடுத்துக்கோங்க. ரெண்டு வெத்தலை, இது பாருங்கள், வெத்தலை நல்லா கருப்பெல்லாம் இல்லாமல் நல்லா ரெண்டு வெத்தலையை எடுத்துக்கோங்க. காம்பு இருக்கணும் அதில். அதில் வந்து நீங்கள் ஒரு கொட்டைப்பாக்கு பாருங்கள், ஒரு கொட்டைப்பாக்கு, ஒரு ஒரு ரூபா காயின், இதை வந்து அந்த டயத்தில் வச்சு காம்பு வந்து கிழக்கு பக்கமாக இருக்கணும். சாமிக்கிட்ட வைக்கலாம், இல்லைனாக்கா நீங்கள் பணம் வைக்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த பெட்டியில் வைக்கலாம். பிஸ்னஸ் பண்ணுறவங்கன்னா கல்லாப்பெட்டியில் வைக்கலாம், இல்லைன்னா உங்களுடைய பர்ஸில் கூட வச்சுக்கலாம். பர்ஸில்னா நீங்கள் கிழக்கு பார்த்து மேற்கு பார்த்துலாம் வைக்க முடியாது. மீதி இடத்துல எங்கே வேணாலும் நீங்கள் இந்த காம்பு கிழக்கு பார்த்து வைக்கலாம். பார்த்துக்கோங்க. நாலுலேருந்து அஞ்சு வியாழக்கிழமை, ஒரு ரூபா காயின், ரெண்டு வெத்தலை, ஒரே ஒரு கொட்டைப்பாக்கு தான். இவ்வளோ தான் தேவை. இது வந்து கம்பல்சரி. பணங்காசு இல்லாதவங்களே இருந்தால் கூட இதை ச இதுக்காக பண்ண முடியும். இது வந்து வார வாரம் அந்த வியாழக்கிழமை அதே டயத்தில் மாற்றிடுங்க. இந்த ஒரு ரூபா காயினை நீங்கள் வந்து இதை வந்து நீங்கள் தண்ணியில் போட்டுருங்க. இதை குப்பைத்தொட்டியில் போடாதீங்க, ஓடுற தண்ணி எதுலையாவது போட்டுருங்க. இந்த ஒரு ரூபா காயினை நீங்கள் தான தர்மத்துக்கோ இல்லை வந்து ஏதாவது அன்னதானம் பண்ணும்போதோ இல்லை எதுக்கு ஏதாவது ஒன்றுத்து கோவில் உண்டியிலையோ நீங்கள் போட்டுடலாம். ஓகேங்களா? இதை வந்து நீங்கள் டெஃபினட்டாக ஓடுற தண்ணியிலே விட்டுருங்க. ஓகே, சாக்கடை தண்ணி கிடையாது, ஓடுற தண்ணியில் விட்டுருங்க. ஓகேவா? இதை நீங்கள் பண்ணி பாருங்கள். டெஃபினட்டாக உங்கள் வீட்டில் வந்து எப்போவுமே பண வறட்சிங்கிறது இருக்காது. இதை நீங்கள் பண்ண பண்ண தலைமுறை தலைமுறையாகவே வந்து உங்களுக்கு பண வறட்சி இல்லாமல் நல்லபடியாக போயிட்டுருக்கும். ஃபேமிலியில் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் தலைமுறை தலைமுறையாக பண வறட்சி இல்லாமல் போகும். நல்ல பாசிட்டிவ் எனர்ஜியை இந்த பொருட்கள்லாம் க்ரியேட் பண்ணும். என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து nine two four eight zero six double eight double nine. நன்றி, வணக்கம்.